இனிய காலை வணக்கம். இந்த இருபது வகுப்பறை திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அவர்களையும் ஒத்தக்கடை தலைவர் அனைவரையும் ஏனைய தலைவர்களையும் மாணவ செல்வங்களையும்.
ஒரு கிராமம் நீங்க எடுத்தா அதனுடைய மக்கள் தொகை ஒரு ரெண்டாயிரம்ல இருந்து மூணாயிரம் இருக்கும். சோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒத்தக்கடை அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலை பள்ளியில் பயிலும் மாணவியர்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது. ஒத்தக்கடையில் உள்ளேயே இன்னொரு கிராமமா இன்று தினம் நம்முடைய பள்ளிக்கூடம் அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏக்கர் பத்து சென்ட் பரப்புல இருக்கக்கூடிய இந்த அழகான ஒரு பள்ளி இன்று தினம் நிறைய குடும்பங்களுக்கு வந்துட்டு ஆதரவா இருக்கு. தமிழ்நாடு அரசு நம்முடைய கல்வி பொறுத்தவரை எவ்வளவு சிறப்பு திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இன்று தினம் தமிழ்நாடு அரசு மட்டும் கிடையாது, இந்தியா நாட்டுல மிச்சம் நாட்டுகள் கூட மிச்ச மாநிலங்கள் கூட இன்று தினம் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய கல்வித்துறை சார்ந்த சிறப்பு திட்டங்கள் இன்று தினம் பார்த்து ஆராய்ச்சி செய்து அந்தந்த மாநிலங்கள்ல கூட இந்த திட்டங்கள்ல கொண்டு வந்திருக்காங்க.
இன்னைக்கு தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் சேர்க்கும் போதே அந்த பிள்ளை எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கு, அது எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்குது, அதை கேட்டு தான் பள்ளியில் சேர்த்து அதை பாஸ் பண்ணுறது வந்து பெரிய விஷயமே கிடையாது. சாதாரண ஏழை எளிய மக்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை இது போன்று நம்ம பள்ளியில சேர்த்து அதை தேர்ச்சி பெற வச்சு அதை டாக்டரா இன்ஜினியரா ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்குறது தான் பெருமை. அந்த பெருமை நம்ம ஸ்கூலுக்கு வரும். ஏன்னா மாடல் ஸ்கூல்ன்றது ஏதோ பேரளவில் இல்லை. அவங்க சொல்கிறாங்க இன்னைக்கு மதுரை மாவட்டத்தில் முதலாக வந்திருந்தோம், மற்றபடி எல்லா நிகழ்ச்சியிலும் ஸ்போர்ட்ஸ் அண்டு எஜுகேஷன் அந்த கலை நிகழ்ச்சி எல்லாத்துலேயும் சேர்த்து இன்னைக்கு பெரிய விருது வாங்கணும்னு சொன்னாங்க. அதில் பெரிய மகிழ்ச்சி, அதில் வாழ்த்தும் கூட சொன்னோம்.